டைமிரியம் நூற்புழுக்கொல்லி தொழில்நுட்பம். டைமிரியம் தொழில்நுட்பம் சொட்டு நீர் பாசனம், பயிரைச் சுற்றி மண்ணில் ஊற்றுதல் அல்லது பயிர்களில் வரிசையில் ஊற்றுதல் ஆகிய அனைத்து முறையிலும் பயன்படுத்தலாம். டைமிரியம் தொழில்நுட்பம் வேர்களைச் சுற்றியுள்ள மண்ணில் மிக இயல்பாக ஊடுருவுகிறது. நூற்புழுக்கள் மற்றும் மண்ணில் உள்ள பூஞ்சை நோய்க்கிருமிகள் பயிர்களுக்கு ஆபத்தை விளைவிக்க இருக்கின்றன. பயிர்களை நெருங்கும் நூற்புழுக்கள் டைமிரியம் தொழில்நுட்பத்தை உறிஞ்சுகின்றன. டைமிரியம் தொழில்நுட்பம் நூற்புழுக்களுக்குள் இடம் மாற்றிக்கொள்ளப்படுகிறது. டைமிரியம் தொழில்நுட்பம் குறித்த இலக்கை அடைகிறது, அதாவது ஆற்றலை உற்பத்தி செய்யும் மைட்டோகாண்ட்ரியாவுக்கு போகிறது மற்றும் நொதி காம்ப்ளெக்ஸ் 2 வை பூட்டுகிறது. டைமீரியம் தொழில்நுட்பம் நொதிகளுடன் வலுவாக பிணைந்து விடுகிறது. காம்ப்ளெக்ஸ் 2 செயலாற்றாமல் போய்விடுகிறது. இதனால் ஆற்றல் உற்பத்தியானது நிறுத்தப்படுகிறது. நூற்புழுக்கள் மற்றும் நோய்களின் ஆபத்து நீக்கப்படுகிறது. வேர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றன. பயிர்களின் வளர்ச்சியை அதிகப்படுத்தி விளைச்சலை கூட்டுகிறது. டைமீரியம் தொழில்நுட்பம்.